Hi friends, welcome to Sanjana Vlogs. சிறுக சிறுக தங்கத்தை எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ தான் நான் பார்க்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து தெரியாது. நிறைய விஷயங்கள் இருக்குது வாங்குறதுக்கும். அதெல்லாம் நான் என்ன என்ன ஐட்டம்ஸ் வாங்கலாம் அப்படின்றதும் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், நான் குட்டி குட்டியாக வச்சுருக்க ஐட்டம்ஸ்லாம் உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோதிரம் நான் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன் என்னோடய ரிங் கலெக் ரிங்கு கலெக்ஷன் வீடியோஸில். ஓகேங்களா? இதோட வெயிட் பார்த்துருங்க. நான் எதுக்காக காட்டுறேன்னு உங்களுக்கு புரியும். இது வெயிட் பார்த்தீங்கன்னா இது வந்தக்கப்புறம் தான் வைக்கணும். ஒரே நிமிஷம். ஆ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் வருது. ஓகேங்களா? ஸோ அப்போது ஒரு கிராமுக்கு லேடிஸ் யூஸ் பண்ணுற மாதிரி லிங்கே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து பத்துமா பத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினைக்கலாம். ஆனால் இது வந்து நமக்கு நம்ம போடுற சைஸ் தாங்க. இந்த இடத்துல கொஞ்சம் வளைஞ்சிருச்சு. நான் டெய்லி யூஸ் பண்ணிட்டேன். இது வந்து ஒக்கேஷ்னலாக யூஸ் பண்ணால் நல்லா தான் இருக்கும். டெய்லி யூஸ் பண்ணும்போது சாமான் தேய்க்கும் போது அது நெளிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒன் கிராமுக்கு வாங்கலாம். இன்னும் குட்டி ஐட்டம்ஸ் என்கிட்ட என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா டூ கிராம்ஸ். ஓகேங்களா? டூ கிராம்ஸ் நிறையா கிடைக்கும். எனக்கு வந்து இது வந்து இன்னொருத்தவங்க கிஃப்ட் பண்ணது தான். அதுக்கடுத்து இந்த டாலர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் ஒன். இதுவும் கிட்டத்தட்ட வந்து ஒன்றே முக்கால் கிராம் கிட்ட வருது. ஓகேங்களா? இது நல்லாயிருக்கும் அழகாக. இங்கே பாருங்கள், பால் இருக்குது. இந்த பெண்டன்ட் சூப்பராக இருக்கும். குட்டி பெண்டன்ட் தான், அழகாக இருக்கும். நான் எதுக்காக வந்து இதெல்லாம் ஷோ பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கம்மியான ஒரு வெயிட்டில் கூட நம்ம வந்து சேவ் பண்ணலாம். ஒரு கிராமில் கூட நம்ம வந்து பெரிய பெரிய ஒரு அரை சவரனில் வாங்கினா தான் வந்து சேவிங்ஸ் அப்படிலாம் வந்து நினச்சிக்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து கம்மி கிராமில் ஒன் கிராமில் இருந்தால் கூட நீங்கள் வாங்குங்க, பரவாயில்ல. ஒரு கிராமில் நகை என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். மோதிரம் வாங்கலாம் நீங்கள் தாராளமாக. மோதிரம் வந்து ஒரு கிராமில் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி டாலர்ஸ் கிடைக்கும். டாலர் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நிறைய டாலர்ஸ்லாம் வருது. அந்த விநாயகர் டாலர் அந்த மாதிரி கொஞ்சம் சின்ன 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 ஐட்டமாக நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கி சேர்த்து வச்சுக்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எங்கே லோவஸ்ட்டு வேஸ்டேஜாக இருக்கோ அங்கே போய் வாங்குங்க. அப்போ தான் நமக்கு லாபமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாலியில் கோப்பாங்க பார்த்தீங்களா, இந்த தாலி உருக்குகள்லாம் வாங்கலாம்.
ஓகேங்களா? இந்த ஹிந்துஸ்க்கெலாம் தெரியும், கிறிஸ்டின்ஸ் கூட இப்போ நிறைய பேர் பண்ணுறாங்க. நான் வீடியோ பார்த்துருக்கேன். தாலியில் கோப்பாங்க இல்லையா, அந்த மாங்காய் பொட்டு, அப்புறம் லக்ஷ்மி பொட்டு, அந்த வாழை சீப்பு, அந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. அந்த மாதிரி குட்டி குட்டி ஐட்டம்ஸ் வாங்கலாம். அந்த மாதிரி தாலி உருக்கங்கள் வாங்கலாம். அது இது வந்து நீங்கள் நல்ல நாளில் வாங்கினா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. எப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடிப்பெருக்கு, இந்த ஆடிப்பெருக்குக்கு எதனா முடிஞ்சது ஒரு கிராமில் எதனா ஒரு தாலி உருக்கு வந்து கோ எடுத்து தாலியில் வந்து கோத்துக்கோங்க. இது வந்து விசேஷம்னு சொல்லுவாங்க ஆடிப்பெருக்கில். அதுக்கப்புறம் வந்து வேற என்ன விசேஷ நாள் என்னெல்லாம் வருதோ அந்த வரலட்சுமி பூஜைன்னு சொல்லுவாங்க இல்லையா, வரலட்சுமி பூஜை, இதுக்கெல்லாம் வந்து த உங்களால் முடிஞ்சதை வாங்கி தலையில் கோத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கலாம். இதுதான் வந்து நம்ம வாங்கணுமா அப்படின்றது கிடையாது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் குட்டி குட்டியாக வந்து கம்மல்லாம் விற்கும்ல, குழந்தைங்களுக்கு வாங்குற கம்மல், அந்த மாதிரி கம்மல், இல்லை சைடில் நம்ம நம்மளே லேடிஸ்லாம் வந்து சைடில் போடுற கம்மல், அந்த மாதிரி வாங்கி நீங்கள் அந்த மாதிரியும் சேர்த்து வச்சுக்கலாம். அதுவும் ஒரு கிராமுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கிராமுக்குள்ளவே வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நகையாக சேர்க்கலாம். இல்லை என்னால் வந்து பத்தாயிரம் ரூபாய் அவ்வளோலாம் வந்து அமௌண்ட் கொடுத்து சேர்க்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ நான் முதல்ல இன்றைக்கோட கோல்டு ரேட் சொல்லிடுறேன், அப்புறம் நம்ம எப்படி இதை சேர்க்கலான்னு சொல்கிறேன். இன்றைக்கி கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா. ஓகேங்களா? இப்போது இது வந்து twenty two carat gold rate பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பது. நாங்கள் வந்து வாங்குறது எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் தான். நான் அதான் வந்து உங்களுக்கும் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் எப்போ மாற்றினாலும் அதோ அதோட ரேட் வந்து நீங்கள் அப்போவே வந்து என்ன விலை விற்குதோ அந்த விலைக்கு அப்படியே நீங்கள் வந்து கொடுத்துட முடியும். ஸோ நைன் ஒன் சிக்ஸ் மட்டும்தான் வந்து அந்த மாதிரியான இது இருக்குது. அந்த டுவெண்ட்டி டூ கேரட்டு வந்து வாங்க ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஓகேங்களா? டெய்லி யூஸ் எதனா ஜுவல்ஸ் வாங்குறீங்கன்னா எயிட்டீன் கேரட் வாங்கி போட்டுக்கலாம். இப்போ நான் எப்படி வந்து வாங்குறதுன்னு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மில்லிகிராம்ஸில் வாங்கலாம். ஓகேங்களா? இப்போது நூறு மில்லிகிராம், இப்போ நூறு மில்லிகிராம் காயின் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா எவ்வளோ வாங்கினா ஒரு கிராம் சேரும் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ ஆயிரம் மில்லிகிராம் இருக்குது. ஆயிரம் மில்லிகிராம்னா அதுதான் உங்களுக்கு ஒரு கிராம். ஓகேங்களா? அப்போ நூறு மில்லிகிராம் நீங்கள் காயின் வாங்கி சேர்த்தா நீங்கள் மொத்தம் பத்து காயின் சேர்க்கணும். பத்து காயின் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிராம் வந்து சேர்ந்துரும். ஓகேங்களா? அப்போது இப்போ இன்றைக்கி ஒரு வேளை இன்றைக்கி நான் போயிட்டு வந்து வாங்க போகிறேன் அப்படின்னா எவ்வளோ நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் காசு பார்த்தீங்கன்னா, இப்போ மொத்தம் வந்து ஒரு கிராமோட ரேட்டு டிவைட் பை டென்னு அப்படின்னு போட்டிங்கன்னா அப்போ ஆயிரத்தி இருபத்தி நாலு ரூபா. இது வந்து நூறு மில்லிகிராமுக்கான ரேட்டு. டையிங் சார்ஜ்லாம் போடுவாங்க. டையிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நூறுரூபாலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளே போடுவாங்க. நீங்கள் வந்து நினைக்கலாம், எதுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்துலாம் கொடுத்து வாங்கணும், டையிங் சார்ஜ் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து இவ்வளோ தான் வரும், எதுக்கு வந்து நம்ம இவ்வளோ கொடுத்து வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் இங்கே ஆக்சுவலாக வந்து இப்போ ரேட் ஏற ஏற கண்டிப்பாக நிறைய கடையில் வந்து நூறு மில்லிகிராம் காயின் கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் என்ன இப்போ வந்து தொண்ணூறுரூபா ஏறி இருக்குது, அதுக்கு முன்னாடி நூற்றி ஐம்பது ரூபாய் ஏறிச்சு, ஒரு நாளைக்கு நூற்றி எண்பது ரூபாய் ஏறுது. அந்த மாதிரி ஒவ்வொரு நாள் வந்து ஒவ்வொரு ரேட் ஏறிக்கிட்டே இருக்குது. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம எவ்வளோ காசு வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோமோ அந்த காசுக்கு வந்து ஈக்குவலாக நம்மக்கிட்ட இருக்க காயினோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து வாங்குறத வந்து இது பண்ணாதீங்க. டிஜிகோல்டில் சேர்க்கறது அந்த ஆப்ஷனும் இருக்குது. நான் வந்து டிஜிகோல்டு நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக வாங்கி சேர்க்கும் போது உங்களுக்கு அந்த எமோஷன்ஸ், நீங்கள் அந்த கையில் வாங்குறீங்க இல்லையா, அந்த கையில் வாங்கி அந்த பொருளை சேர்க்கும் போது திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்து அந்த பொருள் மேலே வந்து சேரும்னு சொல்லுவாங்க. இப்போது எங்கள் வீட்டிலலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பணத்தை வந்து கையில் வாங்கி எண்ணு, ஃபோன்லேயே வந்து எல்லாத்தையும் அனுப்பாத, ஃபோன்லேயே எல்லாமே பண்ணாத அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த பணத்தை கையில் வாங்கும் வாங்க வாங்க தான் நம்மளுக்கு வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் தங்கமும் தங்கமும் வந்து நீங்கள் கையில் வந்து வாங்கி தொட்டு தொட்டு இது பண்ணும்போது தான் உங்களுக்கு இன்னும் தங்கம் வந்து சேரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கையில் ஃபிசிக்கல் கோல்டாக வாங்க வாங்குங்க. எனக்கு டிஜிகோல்ட்லேயும் போடுங்க, எவ்வளோ காசு இருக்கோ டிஜிகோல்டில் போடுங்க. இல்லை எனக்கிட்ட வந்து கொஞ்சம் இல்லை எதனா சாமி கும்பிடுறோம், ஏதாவது விசேஷ நாள் வருது, இல்லை எதனா பர்த்டே வருது அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஐட்டம்ஸ் வாங்கி நீங்கள் சேர்த்து வைக்கலாம். ஓகேங்களா? அப்படி இதோட வந்து நீங்கள் மில் இதுக்கு டையிங் சார்ஜ் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் இல்லை நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அப்படி வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஒரு நூறு மில்லிகிராம் காயினுக்கு நீங்கள் இவ்வளோ கொடுக்குற மாதிரி இருக்கும். இது கண்டிப்பாக வந்து கொஞ்ச நாள்ல இந்த ரேட் வந்து வந்துடும். அதனால நீங்கள் வந்து பிரச்சனை இல்லை. ஏன் நான் சொல்கிறேன்னா, ரேட் ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேவிங்ஸ் பண்ணாமல் மட்டும் இருக்கவே கூடாது. எல்லாருமே சேவ் பண்ணுங்க, எல்லாருமே வாங்குங்க. அதுதான் நான் வந்து சொல்லுவேன். எதுக்காகனா இப்போ ரேட்டு வந்து ஏறிக்கிட்டே இருக்குது நாளுக்கு நாள். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூபாக்குள்ளே வர வரைக்கும் தாங்க எனக்கு வந்து நான் கல்யாணத்துக்காக நகை எடுத்தேன். ஓகேங்களா? எல்லாமே வந்து ஐயாயிரரூபாய்க்குள்ளே தான் வந்துச்சு. எப்போ வந்து அதுக்கு மேலே போச்சோ, எனக்கு கல்யாணம் ஆச்சோ, அதுலேருந்து நான் வேலைக்கு போகல, எதுவுமே பண்ணலை. என்கிட்ட என் ஹஸ்பண்டும் காசு கொடுக்க மாட்டாங்க, எல்லாமே என் மாமியார் தான் பார்த்துப்பாங்க. கை செலவு கூட என்கிட்ட காசு இருக்காது. ஓகேங்களா? அது க கன்சீவ் ஆகிட்டேன், குழந்த இருந்துச்சு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுச்சு. நான் அதை வந்து இதை இந்த பக்கமே நான் போகல, இந்த பக்கமே போகல. நான் வந்து சரி ஓகே ஒரு குழந்தை வந்துருச்சு, குழந்தைக்காக எதனா வாங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூபா வந்துருச்சுங்க. ஐயாயிரரூபாய்க்குள்ளேயே நான் வந்து அதை நாலாயிரத்தி முந்நூறுரூபா அப்படிலாம் இருக்கும்ல, அப்படி இருக்கும்போது நான் வந்து வாங்கினேனே. இது ஐயாயிரரூபாய் நான் பார்த்தது கிடையாது. அப்புறம் ஆறாயிரரூபா வந்துருச்சு. ஆறாயிரரூபா வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம குழந்தைக்காக மட்டும் சேர்த்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து சீட்டு போட்டு என் அந்த பையன் என் பையனுக்கு வந்து ஒரு செயின் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த சிட்டு முடிஞ்சோடனே நான் சிட்டு இன்னொரு சிட்டு நான் போடலை. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ரொம்ப ஏறிடுச்சு, ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பண்ணாமல் இருந்தேன். நான் வாங்காமல் இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக ரேட்டு குறைஞ்சுதானா கிடையவே கிடையாது. அந்த ஆறாயிரத்துலேருந்து திரும்ப எட்டாயிரத்தி நூற்றி சம்திங் அப்படி பார்க்கும்போது தான் வந்து நான் திரும்ப வந்து கோல்டு கிட்டே போகிறேன்.
ஓகேங்களா? திரும்ப நான் அப்போ தான் வந்து சரி ஓகே திரும்ப சேவ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நாம் நம்ம வாங்காமல் இருக்கிறோம், நம்ம வாங்கலை அப்படிங்கிறதுக்காக கோல்டு ரேட்டு இறங்க இறங்க போகிறது கிடையாது. நம்ம கிட்ட இப்போ நான் ஆற ஐயாயிரரூபா சீட்டு போடுறேன்னா, அதே ஐயாயிரரூபா சீட்டு போடுறேன்னா எனக்கு மில்லிகிராம் கம்மியாக கிடைக்கும், தங்கம் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். ஆனால் தங்கம் தங்கம் தானே, அது இருக்க இருக்க நாள் ஆக ஆக ரேட் ஏற தான் போகுது. ஓகேங்களா? அதனால் யாருன்னா ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சேவ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இப்போ விற்கிற ரேட்டை விட ஃப்யூச்சரில் ரொம்ப அதிகமாக தான் விற்கும். நம்ம வந்து ஆடம்பரத்துக்காக இல்லைனாலும் நம்ம குழந்தைங்களுக்காக சேர்த்து வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சேர்த்து வைக்க பாருங்கள். எல்லாருமே சேர்த்து வைப்போம், எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் பார்க்கணுன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, take care, bye.